இந்த திரைப்படம் மிக அழகாக காங்கிரஸ் கட்சி தமிழக மக்களுக்கு செய்த துரோகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்த பொழுது ஒரு ஒரு மொழிகளும் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற வரைமுறை கொண்டு வந்திருந்தார் பேசக்கூடிய மொழி எது அபிஷியல் லாங்குவேஜ் எது கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் எது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு லிங்க் லாங்குவேஜாக எது வரும் என்று காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தீர்மானிச்சார் ஹிந்தி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஹிந்தியை திணிக்க ஆரம்பித்து எல்லோரும் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி செய்த அடாவடித்தனத்தை மிக அற்புதமாக பராசக்தி படத்தில் போட்டு காட்டியிருக்கிறார் அதனால் பராசக்தி படத்தினுடைய மொத்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அக்கா சுதா குங்கரா அவர்களுக்கு அருமை சகோதரர் சிவ கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு முறை இத்தனை ஆண்டுகள் கழித்து காங்கிரஸ் செய்த துரோகத்தை படம் பிடித்து காட்டியதற்கு இல்ல ஆச்சரியம் என்னென்னா திமுக காரையும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அதான் சந்தோஷமா இருக்கு எங்க ஆப்பு வைக்கிறாங்க நட்டில் வச்சாங்களா போல்ட்டில் வச்சாங்களான்னு தெரியாது திமுக காரன் இந்த பராசக்தி படம் சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்கு காங்கிரஸ் கட்சி எப்படி மக்கள் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒம்போது இலங்கையில இனப்படுகொலைக்கு பிறகு மேலேயே வராம துரத்துனாங்களோ காங்கிரஸோடு யாரெல்லாம் கூட்டணி வைக்கின்றார்களோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பராசக்தி படம் திமுகவுடைய முரசொலியாக அவர்களை அதே வீழ்த்தும் அதனால தான் பேர் தீ அவங்களே வச்சுக்கிட்டாங்க தீ வச்சிங்கன்னா முதல்ல வீட்டை தானே பிடிக்கும் வீட்டுக்குள்ளே தீ வச்சா முதல்ல சொந்த வீட்டை பிடிக்கும் கூரையை பிடிக்கும் அந்த வீட்டுக்காரங்கள சுடும் அதனால இந்த பராசக்தி படம் முதல்ல திமுக என்கின்ற வீட்டை சுடுட்டும் காங்கிரஸோடு கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ உங்கள் கூரையில் தீ பரவட்டும் அதனால் தீ பரவட்டும் நல்லா வச்சுருக்குறாங்க நான் வந்து இதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நம்முடைய முதலமைச்சர் அந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ போடுறக்காக வெயிட் பண்ணிருக்கேன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வரக்கும் போல் படத்தை பார்ப்பாங்க கூட நாலு பேர் உட்காந்துருப்பாங்க கட்டி பிடிப்பார் முத்தம் கொடுப்பார் இதை பார்த்து கண் கலங்கிட்டேன் நெகிழ்ச்சி அடைஞ்சிட்டுன்னு சொல்லுவார் அந்த காட்சிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதனால நல்லா இருக்கட்டும் எல்லா மக்கள்லாம் போய் நல்லா பாருங்கள் பார்த்துட்டு காங்கிரஸ் யாரோடு கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த வாக்குச்சாவடி பக்கம் போய் ஓட்டு போடுறக்கே போயிடாது ஏன்னா அவங்க என்னென்ன அநியாயம் செஞ்சாங்கன்னு அந்த படம் சொல்லுது எல்லோரும் பார்க்க வேண்டிய திரைப்படம் வேலை இல்லாம ரெண்டு பேர் சுத்திட்டு இருக்காங்க அங்க பாத்தீங்கன்னா ஆதித்ய தாக்கரே ராஜ் தாக்கரே அவங்க எல்லாம் யாருங்க அங்கிருந்து என்னை மிரட்டிகிட்டு இருக்கானுங்க நான் பெருமைப்படுறேன் ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு தாக்கரேவனுடைய கோபத்தை நான் சம்பாரிச்சிருக்கேன் எனக்கே அது ஆச்சரியம் தான் எங்க அப்பா படிச்சது பத்தாவது அம்மா படிச்சது ஆறாவது எல்லாம் இத்தனை நாளா தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க இப்போ உடம்பு சரியில்ல ஆடு மாடு மேய்க்கிறதுல அந்த ஆடு மாட்டை நான் மேய்க்கிறேன் இன்னைக்கு தாக்கரே நேற்று கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான நபர்களை போட்டு அந்த ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரே ஆதித்ய தாக்கரே மேடையை போட்டு என்னை அங்கேருந்து திறனானுங்க அந்த அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன்னா அந்த அளவுக்கு ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு மும்பையில் அவனுக்கு கூட்டம் போட்டு திட்டுற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேனான்னு தெரியல அதனால் இந்த பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியில் நம்முடைய அலுவலகத்தில் நான் மாநில தலைவராக பணியாற்றிய பொழுது ரெண்டு பேர்த்தோட புகைப்படம் என்னுடைய இதில் இருக்கு ஒன்று சத்ரபதி சிவாஜி அவர்கள் மற்றொன்று மகாகவி பாரதி அவர்கள் திருவள்ளுவர் எல்லாமே வச்சிருக்காங்க அதனால இவனுக்கு அந்த மிரட்டல் போட்டு இந்த சிவசேனா இன்னைக்கு தாக்கரேவோட சிவசேனா அவங்களுடைய பத்திரிகை நம்ம முரசொலி மாதிரி சாமனான்னு ஒன்று வச்சுருக்கானுங்க அதில் எழுதியிருக்கானுங்க மும்பைக்கில் வந்தால் என் காலை வெட்டுவேன் இங்கடிப்பேன் நான் மும்பைக்கு வரத்தான் போகிறேன் நீ பாரு காலை வெட்டிப்பார் அதான்னு ஒன்று பார்க்குறலாம் அதனால் இந்த மிரட்டல் உருட்டுருக்கெல்லாம் நான் பயந்திருந்தால் ஊரில் உட்காந்து என் கிராமத்துக்குள்ளே சொந்த ஊரில் தான் இருக்கணும் இரண்டாவது இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் குஜராத் இல்லை அதே போல காமராஜர் ஐயா அவர்கள் இந்தியாவினுடைய மாபெரும் தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் தமிழர் இல்லை என்று ஆகிவிடுமா இன்னைக்கு மும்பை உலகத்தினுடைய தலைநகரம் என்று சொல்லும் பொழுது அது மராட்டியர்களால் கட்டிய நகரம் இல்லைன்னு ஆயிருமா அது மும்பை அங்கே இருக்கக்கூடிய மராட்டி சகோதர சகோதரிகளுடைய உழைப்பால் உயர்ந்த நகரம் இல்லைன்னு ஆயிருமா இதெல்லாமே அந்த நகருக்கு ஒருவர் சொல்லக்கூடிய பெருமை ஒரு அடையாளம் எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய தலைவர் உலகத்தினுடைய தலைவர் என்று சொல்லும் பொழுது அவர் பிறந்த இடமும் பிறந்த மண்ணையும் வறந்துருவோமா இல்லை முட்டாள்கள் அறிவில்லாதவர்கள் இந்த சஞ்சய் ராவத்ன்னு ஒருவர் இருக்கின்றார் அங்கே என்னென்ன என்ன பேசுறனே தெரியாமல் காலையில் பத்திரிக்கையாளர் சந்தித்து வாமிட் எடுப்பது மட்டும்தான் சஞ்சய் ராவத்தினுடைய காலை வேலை ஆறு மணிக்கு வாமிட் எடுக்கணும் அதுனால பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும் இன்னைக்கு மூணு தாக்கரை கூட்டம் போட்டு மிரட்டிகிட்டு இருக்காரு என்னை பத்தி நீ அவமானப்படுத்து எனக்கு ஒன்றும் இல்லை தமிழ்நாட்டில் டிஎம்கே கே அதான் காலங்காலமாக செய்கிறாங்க ஆனால் தமிழர்களையே அவமானப்படுத்துறாங்க இந்த லுங்கி கட்டினவனுங்க வேட்டி கட்டினவனுங்க அதே கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் இங்க இருக்கிறாங்க இது ஆச்சரியம் அதனால அது திமுக தமிழகத்தில் இருக்கட்டும் அங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உதவ் தாக்கரே ராஜ் தாக்கரே ஆதித்ய தாக்கரேவாக இருக்கட்டும் இவர்கள்லாம் மிரட்டி மிரட்டி தான் அவங்க பிளப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம பயப்படுவோம்னு நினைக்கிறாங்க இது பாலா சாஹிப் தாக்கரே அவர்கள் இருந்திருந்தால் இவங்கெல்லாம் இருந்திருக்கவே மாட்டாங்க அப்பாவினுடைய பெயரை கெடுப்பதற்கே ஒரு மூணு பேர் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அதனால் அதை காலை வெட்டுவேன் கையை வெட்டுவேன் இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க நான் கிடையாது அதே நேரத்தில் ஒரு விவசாயினுடைய மகன் கிராமத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய நான் தாக்கரே மீட்டிங் போட்டு லட்சக்கணக்கான ஆளை போட்டு ஸ்டேஜில் திட்ட அளவுக்கு வளர்ந்துட்டேன்னு நினைக்கும் பொழுதும் கூட அந்த பாரதிய ஜாததா கட்சி தான் அந்த வாய்ப்பையும் எனக்கு கொடுத்துருக்குறதுன்னு நினைச்சி நான் பெருமையும் அடையும் திருநீங்கண்ணா சிபிஐ வந்து விசாரணை கூப்பிடுறாங்க திரு விஜய் அவர்கள் விசாரணைக்கு போயிருக்கிறாங்க சம்மன் கொடுத்துருக்குறாங்க போய் எல்லாருமே அவங்க கருத்தை சொல்ல போறாங்க ஒரு சம்மன் கொடுக்குறனால யாரும் குற்றவாளியாக போவது கிடையாது நமக்கு சம்மன் கொடுக்குறாங்க போகிறோம் சில வழக்குகளை பேசிட்டு வர்றோம் அதெல்லாம் ஓகேங்கண்ணா அதனால் முறைப்படி சம்மனுக்கு முறைப்படி அவங்க ஆஜராகிறாங்க இதில் நான் எதுவும் உள்ளே போந்து நான் கருத்து சொல்ல விரும்பலை அதனால் நல்லபடியாக போயிட்டு வரட்டும் சார் இடி சிபிஐ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இதை தொடர்ந்து இந்த சென்சார் போர்டும் இப்போது பிஜேபியோட கைப்பாக செயல்படுது ஜனநாயக விஷயத்தில் எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ட்வீட் இது உங்களுடைய கருத்து அண்ணா என்னை கேட்டீங்கன்னா நானும் ஜனநாயகனுடைய படத்திற்காக எதிர்பார்த்து காத்திருந்த நிறைய ரசிகர்களில் நானும் ஒருவன் தான் நல்ல திரைப்படம் நல்ல நடிகர்கள் நடிக்கும் பொழுது சமீப காலமாக நானும் நிறைய திரைப்படத்தை பார்க்கின்றேன் கருத்து சொல்கிறேன் பேசுகிறேன் ஏன்னா ஒரு திரைப்படம் என்பது ஒரு வெறும் நடிகர் மட்டும் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது லட்சக்கணக்கான நபர்கள் பின்னாடி இருக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க ஆனால் ஜனநாயகத்தை பொறுத்தவரை அது சிபிஎஃப்சி அவங்க ஏதோ சொல்கிறாங்க ஏதோ எடிட்டிங் பண்ணும் கட்டிங் பண்ணும் அது இதுன்னு ஸ்கிரீனிங் கமிட்டி அது ஏதோ தேவையில்லாத எங்கெங்கே போயிட்டுருக்குங்கன்னா அதனால் நானும் உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதராகத்தான் இந்த சிபிஎஃப்சி இந்த ஜனநாயகன் படக்குழு புரொடியூசர் அவங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன் ஆனால் இந்தியாவில் எப்பொழுதுமே கோர்ட் இருக்குது அப்பீல் மெக்கானிசம் இருக்குது பல வழிமுறைகள் இருக்குது எல்லாமே இருக்குது ஆனால் நான் இதை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க இது எல்லா திரைப்படமும் அது கடந்து வர்ற பாதை தான் சில திரைப்படத்தை வரும்போது எவ்வளோ கட் பண்ணுங்க யூபைவை யூவா வச்சுக்கன்னெலாம் சொல்கிறாங்க ஆனால் என்னை கேட்டிங்கன்னா நானும் நிறைய பேருக்கு போல் ஜனநாயகம் படத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் நானும் இருக்கேன் படத்தை பார்க்காம எது தப்பு சரின்னு அப்படி சொல்ல முடியும் பராசக்தியை பற்றி நீங்கள் கேட்டீங்க நான் கருத்தை சொல்லிட்டேன் நல்ல படம் நல்ல ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்குறாங்க அதை வந்து திமுகவும் காங்கிரஸ்காரங்களும் கட்டாயமா பார்க்கணுங்கிற எங்கள் கருத்தை சொல்லியிருக்காங்க அதனால ஜனநாயகம் படம் வெளியிடும் பொழுது நிச்சயமா அதை பார்த்துட்டு நான் சொல்கிறேன்னா அதுவரை நிறைய விஜய் ரசிகர்கள் நிறைய சினிமா படத்தினுடைய ரசிகர்கள் நல்ல சினிமா வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களை போல நானும் அந்த படம் வரட்டும் என்று காத்துக்கொண்டேன் தவிர சட்டமன்றத்தை மாத்துக்கொண்டாங்க திமுக எவ்வளோ மாத்து போன்றது ஆனால் ஒரு ஆட்சி என்று சொல்லும் பொழுது நிறை குறை என்று சொல்வார்கள் நிறையும் குறையும் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருந்தால் ஓகே அப்படின்னு ஆனால் ஜனநாயகம் எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய முடியாது குறைகள் அதிகமாகவும் நிறைகள் மிக மிக குறைவாகவும் இருக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் நான் பார்க்குறேன் ஆனால் ட்ரூ டெஸ்ட் என்பது வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் தான் எஜமான்கள் அந்த எஜமான்கள் இவிஎம் மிஷினில் அவங்க போய் முடிவு செய்வாங்க ஆனால் அதனால் எஜமான்கள் போடக்கூடிய மார்க்குக்காக காத்திருப்போம் நிறைய நிறைய குறைகளும் கொஞ்சம் நிறைகளும் இருக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் இந்த நான்கரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான் ஆனால் மார்க் போட தகுதியானவங்க நம்முடைய எஜமான்கள் மக்கள் என்னை போன மனிதர்கள் மார்க் போட்டா சரியா அது பேசும் பொருள் ஆகணும் மக்கள்கிட்ட வைக்கணும் அது எல்லா மீடியா நண்பர்களும் அதை டிஸ்கஸ் பண்ணணும் திமுகவினுடைய ஊழலை த்ரெட் பேராக பார்க்கணும் ஏன்னா இடி இன்னைக்கு நிறையா திரு கே என் நேரு அவர்கள் மீது ஒரு முறையல்ல இரண்டு முறை வேறு வேறு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க அது இன்னைக்கு தான் ஒப்புக்கு சப்பானியா டிவிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் ஆஃப் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் அதுக்கு ஒரு நேம்ஸேக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்ட மாதிரி தெரியுது அதுவும் இன்னும் மீடியா நண்பர்களுக்கு அவங்க ரிலீஸ் பண்ணல அதுவும் பொது வரல என்ன பண்ணியிருக்காங்க அதனால் மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏன்னா பல்வேறு அமைப்புகள் வெளியிருந்து சாதாரண நபர்கள் எல்லாருமே இன்றைக்கி ஊழலை பற்றி பேசுகிறாங்க அதனால் நிச்சயமாக இது பேசும் பொருள் என்று சொல்வதை விட சாதாரண மனிதர்களை பாதிக்கக்கூடிய ஒரு பொருள் அதற்காக காத்திருப்போம் மக்கள் என்ன சொல்கிறாங்க மக்கள் எப்படி இதை பார்க்குறாங்கன்னு என்னை பொறுத்தவரை ஊழல் என்பது சாதாரண மனிதனுடைய நார்மல் வாழ்க்கையை தொட ஆரம்பிச்சிருச்சு அதனால் நிச்சயமாக அது இவிஎம் மிஷினில் அவங்களுடைய கருத்தை அவங்க தெரிவிப்பாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில்

ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல் நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி பார்த்து நாள் ஆச்சு அண்ணன் சீமான அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டாக யாரும் போட வேண்டாம் கொள்கைக்காக ஒரு மனிதன் அந்த கொள்கை எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது ரெண்டாவதுங்கன்னா கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சு துணிச்செல்லாம் நின்றுகிட்டே இருக்காரு கேண்டிடேட்டாக போட்டுக்கிட்டே இருக்காரு தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறாரு லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைனா கூட எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரண்ட் விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்காக அவங்களும் களத்தில் வந்திருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் தொண்டர்கள் இருக்கிறாங்க அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அனுபவமும் இருக்கு வலிமையும் இருக்கு மோடி அவர்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கு மிக வலிமையான ஒரு கூட்டணி களத்தில் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாதாரணம் எடப்படக்கூட கூடாது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளில் ஓல்டஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஆரம்பித்த கட்சி பல முறை வெற்றி தோல்விகளை பார்த்த கட்சி அவங்களும் இருக்கிறாங்க ஸோ தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த நான்கு முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி அதனால் ஒரு ஓட்டும் முக்கியம் ஒரு கட்சியும் முக்கியம் கூட்டணி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பலப்படுத்தும் அதுக்காக கூட்டணி பலமாக இல்லையா அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது இப்போ இந்தியன் கிரிக்கெட் நல்லா இருக்கு ஒரு பெட்டர் பிளேயராக இருந்தால் அவங்களே லெவன்குள்ளே கொண்டு வாங்க இல்லை கோழி மட்டும் இருக்காரு ஜெயிச்சிடலாமா சூப்பர் கோழி மட்டும் அடித்து ஜெயிப்பார் இருந்தாலும் நேற்று கோழி அவுட் ஆனதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு மூணு விக்கெட் படப்படன்னு போச்சிடலாம் நான் நேற்று அதனால் நல்ல நல்ல பிளேயர் கிடைக்கும் பொழுது டீமை நம்ம ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த டீம்ல வீக்கான பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை யாரெல்லாம் வலிமையாக இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு முன்னாடி கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து அதை யாராச்சும் இல்லை இவங்க இருந்தனால தான் இப்போ வலிமை இல்லாதனால இவங்களை கொண்டு வரேன்னு சொல்கிறீங்களா அப்படி இல்லை எவ்வளவுக்கு எவ்வளோ வலிமையாக இருக்கிறோமோ நான்கு முனை போட்டியில் அவ்வளவுக்கு எவ்வளோ எல்லாத்துக்கும் நல்லது அண்ணே பதினோரு பிளேயரு அதுக்கு மேலே ஃபீல்டிங் கோச்சு பேட்டிங் கோச்சு நிறையா கோச் இருக்கிறாங்க

திமுகவை வீழ்த்துவது நோக்கமா ஒத்த கருத்து எல்லாமே இணையணும் திமுகவை வீழ்த்துவது பிரதான நோக்கமா ஒத்த கருத்து இருக்கவங்களா வரணுமா சரியான பார்வைதான் அந்த பார்வையில் எதுவும் தவறு இல்லை அதே நேரத்தில் மக்கள் ஐடியாலஜியும் பாக்கிறாங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீம் முரண்பாடுகளாக இருக்கக்கூடிய ஐடியாலஜியை ஒன்னா போட்டிங்கன்னா அது ஒரு வெஜ் பிரியாணியை நான்வெஜ் பிரியாணி ரெண்டாக சமைச்சு வச்சுட்டு வெஜ்ஜும் இல்லை நான்வெஜ்ஜும் இல்ல சென்டர்ல இருக்கு சாப்பிடுன்னு சொல்கிற மாதிரி அதனால் ஏற்கனவே சொன்னது போல் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கோச் இல்லை இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டன் இல்லை இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களைப் போல் நானும் அந்த பார்வையாளரில் ஒருத்தன் அதனால் கோச்சு கேப்டன் பல பேர் இருக்கிறாங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு எது சரியாக இருக்கும்னு நான் தொடர்ச்சியாக இன்னைக்கு ஸ்பெக்டலேட்டராக இருந்தாலும் கூட தமிழக மக்களுக்கு எது நல்லதுன்னு பேசக்கூடிய ஸ்பெக்டேட்டரா இருக்கேன் காலம் பதில் சொல்லட்டும் காத்திருப்போம் என்ன பிரச்சாரித்து தமிழ் நடிகர் அண்ணன் திரு கமலதாசன் அவர்கள் இந்த பராசக்தி திரைப்படம் திமுகவுக்கு முரசொலி போல களத்தில் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் கமலஹாசன ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு நியாயமா பேசியிருக்காரு கரெக்டா பேசியிருக்காரு கண்டிப்பா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முரசொலி போல பராசக்தி களத்தில் இருக்கும் நான் அந்த கருத்தை ஏத்துக்கிறேன் ஏன்னா இந்த திரைப்படம் மிக அழகாக காங்கிரஸ் கட்சி தமிழக மக்களுக்கு செய்த துரோகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்முடைய அரசியலமைப்பு